அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பர்களே, தோழர்களே, அல்லாஹ்வினுடைய இதோ நமக்கு முன்னால் ஹயாத்துன் நபியாக தங்களுடைய புனிதமான ரவுலாவுக்குள்ளே இருக்கின்ற கண்மணி நாயகம் முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய நேசர்களே, புனிதமான அமைதி மேவும் மதீனா, அருள் நிலவும் மதீனா, அருள் வாழும் மதீனாவிலே நாம் இருக்கிறோம் அன்பர்களே. இதோ பச்சை குப்பா தெரிகிறதல்லவா, இதற்கு கீழால் தான் நம்முடைய கண்மணி முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துயில் கொள்ளுகிறார்கள் அன்பர்களே. அன்பர்களே, பெருமானார் சொன்ன ஒரு ஹதீத் அவர்களினுடைய புனிதமான அடக்கஸ்தலத்திற்கு அருகாமையிலே எழுதி போடப்பட்டிருக்கிறது. உலகத்திலே தங்களுக்கு தாங்களே அநீதம் இழைத்து கொண்ட பாவம் செய்த மக்களெல்லாம் நாளை மறுமை நாளையிலே நிர்கதியாக எந்த ஆதரவும் இல்லாமல் நிற்கிற போது, அதாவது சூஃபியாக்கள் இறைஞானிகள் சொல்லுவார்கள் அல்லவா, எல்லோரும் நாளை மறுமையிலே நம்மை விட்டும் ஓடுவார்கள். அல்லாஹ் சொல்வதை அவர்கள் சொல்லுவார்கள். யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபீஹி வ ஸாஹிபத்திஹி வ பனீஹி. பிள்ளை தந்தையை விட்டு ஓடுவான், தந்தை பிள்ளையை விட்டு ஓடுவான், மனைவி கணவனை விட்டும், கணவன் மனைவியை விட்டும், நண்பர்கள் நண்பர்களை விட்டும், எல்லோரும் எல்லோரை விட்டும் ஓடுவார்கள். அவரவர்கள் தங்களை பாதுகாத்து கொள்ள முயற்சிப்பார்கள். எல்லோரும் நம்மை விட்டு ஓடுவார்கள். ஆனால் ஒரே ஒரு தாத் மட்டும் நம்மை தேடும். அதுதான் இதோ இருக்கக்கூடிய இந்த நம்முடைய கண்மணி முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸை அவர்களினுடைய புனிதமான மசாருக்கு அருகாமையிலே எழுதி போட்டிருக்கிறார்கள். பெருமானார் சொன்னார்கள், ஷஃபாஅத்தி லி அஹ்லில் கபாயிரி மின் உம்மத்தி. சையதுனா அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீத் அபூதாவுதிலே, திர்மிதியிலே, அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அன்பர்களே. இதனுடைய பொருள் என்ன? பெருமானார் சொல்லுகிறார்கள், ஷஃபாஅத்தி, நாளை மறுமை நாளையிலே என்னுடைய பரிந்துரை, லி அஹ்லில் கபாயிரி மின் உம்மத்தி, என் சமுதாயத்தவர்களினுடைய பெரும் பாவிகளுக்காக இருக்கும். அல்லாஹு அக்பர். அன்பர்களே, நாமெல்லாம் கொஞ்சம் பாவம் செஞ்சவனுக்கு ஆதரவா பேசுவோம். ரொம்ப ரொம்ப பாவம் செய்யக்கூடியவனை பார்த்தால் விரண்டு ஓடி விடுவோம். அவன் அநியாயக்காரப்பா, அவனுக்கு போய் யார்ப்பா சப்போர்ட் பண்ணுவான்னு நம்மெல்லாம் விரண்டு ஓடி விடுவோம். ஆனால் பெருமானார் பகிரங்க அறிவிப்பு செய்கிறார்கள், ஷஃபாஅத்தி லி அஹ்லில் கபாயிரி மின் உம்மத்தி, நாளை மறுமை நாளையிலே என்னுடைய பரிந்துரை என் சமுதாயத்தினுடைய பெரும் பாவிகளுக்காக இருக்கும் என்று பகிரங்கமாக அறிவிப்பு செய்த ஒரு கண்மணிதான் இதோ நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் அன்பர்களே. இந்த புனிதமான கண்மணியினுடைய வாசலை நோக்கி இப்போது ஜியாரத்திற்கு ஃபஜ்ருடைய தொழுகையை முடித்துவிட்டு சென்று கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் அவர்களை பார்க்காவிட்டாலும் அவர்கள் நம்மை பார்க்கிறார்கள். நமக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே மன்றாடுவார்கள். இந்த புனிதமான வாசலுக்கு வாழ்க்கையிலே பல தடவை, பல நூறு தடவை, பல்லாயிரம் தடவை மீண்டும் மீண்டும் வருவதற்கும் அல்லாஹ்வினுடைய அருளை பெறுவதற்கும் அல்லாஹ் அருள் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைஸி. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.